ஹாய் விவர்ஸ், வணக்கம். இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, சோனியில் வந்து ஒரு AVR available இருக்கு. அதில் வந்து ஃப்ரண்ட்ல என்ன, ஃப்ரண்ட் பேனலில் என்னென்ன ஆப்ஷன்ஸ் கொடுத்துருக்காங்க, பேக் சைடில் என்னென்ன கொடுத்துருக்காங்கன்னு சொல்லி டீட்டெயில்டாக பார்ப்போம். அதில் வேற என்னென்ன சப்போர்ட்ஸ் பண்ணும், ப்ளூடூத், FM அதெல்லாமே இருக்கு. அதில் என்னென்ன சப்போர்ட் பண்ணும் என்னென்ன அப்படின்னு சொல்லி ஒரு டெமோ வீடியோவும் காமிக்கிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். சோனியோட மாடல் வந்து SONY STR 770 அப்படிங்கிற மாடல். ஃபர்ஸ்ட்ல வந்து சுவிட்ச் ஆன் ஆஃப் பண்ற பட்டன் இருக்கு. இது ஸ்பீக்கர் கொடுத்து வந்து இதை நம்ம வந்து டிவியில் கனெக்ட் பண்ணி நம்ம பார்க்குறோம் அப்படின்னா ஸ்பீக்கர் நம்ம ஸ்பீக்கர்ஸை ஆஃப் பண்ணிட்டோம்னா டிவிக்கு ஸ்பீக்கருக்காக இதாயிரும், டிவிக்கு வேல்யூம் போயிடும், இங்கே ஸ்பீக்கர்ஸ் எல்லாம் ஆஃப் ஆயிரும். FM mode tuning பண்ணிக்கலாம், FM tune பண்ற ப்ளஸ் மைனஸ் பட்டன் இது. அடுத்து வந்து இது 2 channel stereo and multi channel பாட்டு சாங்ஸ் கேட்கறதுக்கு கொடுத்துருக்காங்க. இது வந்து மூவி மோடு, இது மியூசிக் மோடு. மூவி மோடில் வந்து Dolby digital, Dolby digital plus, Dolby true HD, Dolby Pro Logic 1, 2 அதெல்லாமே இருக்குது. அதே மாதிரி DTS, DTS HD master, high resolution audio, DTS master audio எல்லாமே ஒர்க் ஆகும். மியூசிக்கும் அதே மாதிரி தான். நைட் மோட் கொடுத்துருக்காங்க. நைட் மோடு ஆன் பண்ணிட்டோம் அப்படின்னா நைட் மோட்ல வந்து ரொம்ப ஹெவியான பேஸு, ஹெவியான இதெல்லாம் இருக்கும். இப்போ நைட்டில் நம்ம பார்க்கும்போது அக்கம் பக்கத்து வீட்டில் வந்து டிஸ்டர்ப் பண்ணாமல் இருக்கிறக்காக நைட் மோட் ஆன் பண்ணிட்டோம்னா கொஞ்சம் மைல்டாக இருக்கும் சவுண்டு, அதுக்காக கொடுத்துருக்காங்க. அடுத்து வந்து ப்ளூடூத் இருக்குது. இதில் ப்ளூடூத்து எஃப்எம்மும் இருக்குது. ப்ளூடூத்தில் வந்து இது பேரிங் பண்ணக்கூடிய ஒரு சுவிட்ச் ஆன் ஆஃப் பண்ணுற பட்டன் இது. MP3, FLAC songs, wave songs எல்லாமே சப்போர்ட் பண்ணக்கூடியது. அதே மாதிரி டிஸ்பிளே, இது வந்து டிஸ்பிளே வந்து அமுத்திட்டு நம்ம இந்த வரக்கூடிய டிஸ்பிளேலயே நம்ம இதில் பார்த்துக்கலாம் என்ன சவுண்ட் போர்டு ஒர்க் ஆகிட்டு இருக்கு, மல்டி சேனல் ஒர்க் ஆகுதா, 5.1 ஒர்க் ஆகுதா என்ன அப்படிங்கிறது சொல்லி இதில் டிஸ்பிளேல இது பண்ணி நம்ம பார்த்துக்கலாம். அதே மாதிரி டிம்மர்னு ஒன்று இருக்கு. டிம்மர் வந்து இதில் வர டிஸ்பிளேயோட லைட்டை வந்து குறைச்சி வச்சுக்கலாம். இப்போ நைட் டைம் பார்க்குறோம் அப்படின்னா லைட்டை குறைச்சி வச்சுக்கலாம், அதுக்காக கொடுத்துருக்காங்க. இது வந்து பியூர் டைரக்ட், என்ன ஆடியோ அவுட்புட் வருதோ அந்த ஆடியோ ஒரிஜினல் அவுட்புட்டை கொடுத்துக்கலாம். இது அடுத்து இது வந்து வால்யூம் கண்ட்ரோல் உங்களுக்கு தெரியும், கெயின் பண்ணிக்கலாம். இது வந்து இன்புட் ஆப்ஷன். அடுத்து இங்கே வந்து USB கொடுத்துருக்காங்க. இது வந்து USB board கொடுத்துருக்காங்க. இதில் வந்து சாங்ஸ் மட்டும்தான் நம்ம கேட்க முடியும். MP3, FLAC songs, wave songs எல்லாமே கேட்டுக்கலாம். இது வந்து கலிப்ரேஷன் மைக்கு கொடுக்கக்கூடிய ஒரு போர்ட்டு. இது வந்து போனோஸ் கனெக்ட் பண்ணிக்கிறதுக்கு. வாங்க இதில் பேக் சைடில் என்னென்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னு சொல்லி நம்ம பார்ப்போம்.
பேக் சைடில் வந்து 4 HDMI இன் கொடுத்துருக்காங்க. 4 HD 1 2 3 4 4 HDMI இன் 4K கொடுத்துருக்காங்க. 1080 சப்போர்ட் பண்ணும், 4K video support பண்ணும். அதே மாதிரி இதோட வீடியோ டெப்த் கலரும் நல்லா நல்லா மற்ற ரிசீவர்ஸை விட வீடியோ கிளாரிட்டியும் நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லி கிளைம் பண்றாங்க, சோனியில கிளைம் பண்றாங்க. அடுத்தது HDRும் சப்போர்ட் பண்ணக்கூடியது. இது ஒரு ARC output இருக்கு, ARC நம்ம கனெக்ட் பண்ணிக்கலாம். அடுத்து ஒன்று வந்து ஆப்டிக்கல்ல வந்து ஒரு டிஜிட்டல் ஆடியோ இன் கொடுத்துருக்காங்க. கோஆக்சல் வந்து ஒரு இன்னு, FM கொடுத்துக்கலாம். இது வந்து old model type monitor out கொடுத்துருக்காங்க. 3 RCA பின் கொடுத்துருக்காங்க. எக்ஸ்ட்ரா ப்ரீ அவுட் கொடுத்துருக்காங்க. லெஃப்ட் ரைட் சேனலுக்கு உண்டான ஆடியோ அவுட் கொடுத்துருக்காங்க. ஒருவேளை நமக்கு இதுல வந்து வால்யூம் நம்ம லெஃப்ட் ரைட் அதிகமாக போடணும், ரெண்டு சேனல் அதிகமாக போடணும் அப்படின்னு நினைச்சோம்னா இந்த லெஃப்ட் ரைட்டை வந்து ஒரு பவர் ஆம்பில் கனெக்ட் பண்ணி அதுல 2 ஸ்பீக்கர் கனெக்ட், இந்த பவர் ஆம்பில் 2 speaker left right speaker connect பண்ணிட்டு நம்ம இதில் கொடுத்துக்கலாம். அதுக்கு நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். அடுத்து இது வந்து சப்வூஃபர் லெஃப்ட் 1 2 கொடுத்துருக்காங்க. 2 சப்வூஃபர் ப்ரீ அவுட் இருக்கு. நம்ம வந்து இதுல வந்து ஆக்டிவ் சப்வூஃபரா நம்ம வந்து கனெக்ட் பண்ணிக்கலாம். அது வந்து அதே மாதிரி இதுல வந்து 7 சேனல்ஸ் வந்து ஸ்பீக்கர் அவுட் அவங்களே கொடுத்துருக்காங்க. இதோட இது வந்து 6 ஓம்ஸ்ல இருந்து 16 ஓம்ஸ் வரலும் நம்ம கனெக்ட் பண்ணிக்கலாம். நல்ல நல்ல பவரா நல்ல அதே மாதிரி பனானா பிளக்ஸ் தான் பிளக் கொடுத்துருக்காங்க. நல்லா ஹெவியான பிளக்ஸ் எல்லாமே நல்லா குவாலிட்டியா இருக்கும். அதே மாதிரி ஸ்பீக்கர் கேபிள்லாம் நீங்க கனெக்ட் பண்ணும்போது ரொம்ப பார்த்து கனெக்ட் பண்ணணும். மாத்தி டச் ஆயிடக்கூடாது, லெஃப்ட் ரைட்ல டச் ஆயிடக்கூடாது. அதை பார்த்து எப்பயுமே நோட் பண்ணி கனெக்ட் பண்ணுங்க. இதோட மாடல் இங்க கொடுத்துருக்காங்க பாருங்க, 240 வாட்ஸ் மாடல் வந்து STR DH 770 அப்படிங்கிற மாடல். 120 வோல்ட் தான் இது சப்போர்ட் பண்ணும். நம்ம என்ன பண்ணணும்னா நம்ம இந்தியா கரண்ட்டுக்கு ஏற்ற மாதிரி 220லேருந்து 110 வோல்ட்டுக்கு வோல்டேஜ் கன்வெர்டர் வந்து நம்ம வாங்கி இதில் கனெக்ட் பண்ற மாதிரி இருக்கும். இது நம்ம வந்து வோல்டேஜ் கன்வெர்டர் கண்டிப்பா நம்ம போடுற மாதிரி இருக்கும். போட்டால் தான் நம்ம இங்கே ப்ளே ஆகும், இல்லைன்னா இது வந்து ப்ளே ஆகாது. இப்போ வந்து இந்த சோனி ரிசீவர் வந்து நம்ம 7 சேனல் ஸ்பீக்கர்ஸ்ல கனெக்ட் பண்ணி நம்ம ப்ரொஜெக்டர் ஸ்கிரீன் முன்னால இருக்கு. ப்ரொஜெக்ட் ஸ்கிரீன்ல ப்ரொஜெக்ட்ல ஆன் பண்ணி ஒரு டெமோ வீடியோ காமிக்கிறேன். ப்ளூடூத் கனெக்ட் ஆகுதா, ப்ளூடூத் கனெக்ட் பண்ணி ஒரு சாங்ஸ் லைட்டா ஒரு சாங்ஸ் போட்டு அப்புறம் DOLBY DIGITAL DTS இதெல்லாம் ஒர்க் ஆகுதா அப்படின்னு சொல்லி டெமோ போட்டு காமிக்கிறேன். பார்ப்போம் வாங்க. இப்போ வந்து ப்ளூடூத்தை கனெக்ட் பண்ணியிருக்கேன், ஆன் பண்ணிட்டேன். பேரிங் மோடு இங்கே ரிமோட்ல வந்து பேரிங் மோடு இங்கே இருக்கு, கொடுத்துருக்கேன். இப்போ கனெக்டிங் ஆயிட்டு இருக்கு. STR DH 770 அப்படிங்கிற மாடல் கனெக்ட் ஆயிருச்சு. இங்க பாருங்க, தெரியுதுன்னு நினைக்கிறேன். கனெக்ட் ஆயிருக்கு. இப்போ ஒரு ப்ளூடூத்ல ஒரு சாங்ஸ் போடுறேன் பாருங்க.
இப்போ வந்து ஒரு 4K video வந்து டெமோ போட்டேன். அது எப்படி கிளாரிட்டி இருந்துச்சுன்னு பார்த்தீங்க. சோனி வழியாக ப்ரொஜெக்டருக்கு அவுட் கொடுக்கும்போது சப்போர்ட் ஆகுது, 4K support ஆகிட்டு இருக்கு. இப்போ வந்து டெமோ வந்து DOLBY DIGITAL டெமோ காமிக்கிறேன். இந்த வீடியோ வந்து டால்பியோட வீடியோ. இது வந்து டால்பி டிஜிட்டல் பிளஸ்ல காமிக்குது பாருங்க. டால்பி டிஜிட்டல் பிளஸ் ஒர்க் ஆகிட்டு இருக்கு. டால்பி அட்மாஸ் இல்லைனாலும் அந்த வீடியோ வந்து டால்பி அட்மாஸ் இருக்கிற வீடியோஸ் எல்லாத்தையுமே டால்பி ட்ரூ ஹெச்டிலையும் டால்பி டிஜிட்டல் பிளஸ்லையும் ஒர்க் பண்ணி காமிக்கும். அடுத்து வந்து ஒரு டிடிஎஸ் வீடியோவோட டெமோ ஒன்று போட்டு காமிக்கிறேன். இந்த வீடியோ வந்து டிடிஎஸ் ஃபார்மட் இருக்கிற ஒரு வீடியோ. டிடிஎஸ் ஃபார்மட் இருக்கிற வீடியோ இது ரிசீவர்ல காமிக்குது பாருங்க. ரிசீவர்ல வந்து டிடிஎஸ் ஃபார்மட் வந்து காமிச்சிருச்சு.
நடந்தால் நடையழகு, அழகு. நீ சிரித்தால் சிரிப்பழகு, அழகு. நீ பேசும் தமிழழகு, அழகு. நீ ஒருவன்.
சின்ன ஒரு பேக்கிங்ல வந்து ஒரு டேமேஜ் ஆயிருக்கு. அது சின்ன நட்டு மட்டும் இல்லை.
இந்த இதுல வந்து இந்த இது வந்து ஒரு நட்டு உடஞ்சதுனால இந்த இது கொஞ்சம் ஷேக் ஆகுது. பட் ஒர்க்கிங் கண்டிஷன் சூப்பரா இருக்கு. கனெக்டிவிட்டி எல்லாமே நல்லா இருக்கு. அதே மாதிரி ஒர்க்கிங் கண்டிஷன் தான், எந்த பிரச்சனையும் இல்லை. இது மட்டும் லைட்டா அந்த ஷேக் ஆகுது. இந்த நட்டு இந்த இது போய் நேரம் அந்த நட்டு மாற்ற இடத்துல வந்து ஒரு உடஞ்சிருக்க மாட்டேங்குது. லோடு ஏதோ வெயிட் வச்சிருக்காங்க, லோடு மேன் ஏதாவது வச்சிருப்பாங்களாட்டு இருக்கு. அதனால வச்சு அமுங்கி இருக்கு, நசுங்கி இருக்கு இந்த இடத்துல. அந்த இது உடஞ்சிருச்சு. அதனால இது லைட்டா ஷேக் ஆகுது. நட்டு மட்டும் உள்ள வச்சு நான் ஒரு டேப் வச்சு ஒட்டியிருக்கேன். இது அந்த கேப் தெரியக்கூடாதுங்கிறக்கா அந்த இது டேப் வச்சு ஒட்டியிருக்கேன். அது கொடுக்குறவங்களுக்கு கரெக்டாக சொல்லணும் அப்படிங்கிறக்கா இந்த இது வீடியோலயே நான் சொல்லியிருக்கேன், இந்த மேட்டர் இருக்கு அப்படின்னு சொல்லி. ஆனால் பூரா ஒர்க் ஆயிட்டு இருக்கு, நல்ல ஒர்க்கிங் கண்டிஷன், எந்த ரிப்பேரும் பண்ணாத ஒரு செட் அது. நெக்ஸ்ட் வந்து நீங்க டெமோ பார்த்துருப்பீங்க. Digital plus, Dolby digital plus, DTS எல்லாமே உங்களுக்கு டெமோ போட்டு காமிச்சிட்டேன். MP3யும் டெமோ போட்டு காமிச்சிருக்கேன். New AVR, old AVR, projector, projector screen, காரோட அசசரி எல்லாமே நம்மகிட்ட கிடைக்கும். தேவைப்பட்டுச்சா என்னோட நம்பர் வந்து நம்பருக்கு கால் பண்ணுங்க. என்னோட மொபைல் நம்பர் வந்து 9159606754 அப்படிங்கிற நம்பர். அதே மாதிரி வேற ஏதாவது டவுட்ஸ் இருந்ததுன்னா எனக்கு கமெண்ட் செக்ஷன்ல தெரிவிங்க. என்னோட வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. ஃப்ரெண்ட்ஸுக்கு வந்து கண்டிப்பா ஷேர் பண்ணி விடுங்க. Thank you friends, thank you.